குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐந்து வகை திணைகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. முதலில் மருதம். மருதம் வயலும் வயல் சார்ந்த நிலமும். இதோ எங்கள் மருத நிலத்தின் குழந்தைகள் வேளாண்மை செய்வதை பாருங்கள்.
ஒத்த நெல்லு போட்டா முத்து நெல்லு ஆக்கும் சித்தனவன் வாழும் எங்க ஊரு. இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
எங்க வாழ்வும் எங்க நலமும் என்றும் உன் மடியில்.
பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. மண்ணாக நினைச்சு சும்மா இருந்தா உன் வாழ்வு எப்போதும் சேராது. ஒன்னாக நினைச்சு எப்போதும் உழைச்சா ஆனந்தம் என்னாலும் மாறாது.
நீரோட்டம் இருந்தால் ஏரோட்டம் நடக்கும், ஏரோட்டம் இருந்தால் தேரோட்டம். பசிவாட்டம் போக பயிர் வாழ வேணும், அப்போதுதானே ஊர் வாழும்.
உலகம் இந்த ஏர்முனையை நம்பியே நாங்கள் இந்த தாய்மொழியை நம்பியே
காலமெல்லாம் ராவு பகல் பாடுபட்டு வேலை செய்வோம்.
பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
அடுத்த நெய்தல். நெய்தல் நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமுமாகும். மீன்பிடி, கடலோர வணிகம், முத்து வேட்டை மற்றும் உப்பு உற்பத்தி ஆகியவை இதில் அடங்கும்.
நமது கொடையிலசா.
பொங்கும் கடலோடு போராடும் மீனவனே, முங்கும் மலையோடு முத்தெடுக்கும் பாமரனே. பொங்கும் கடலோடு போராடும் மீனவனே, முங்கும் மலையோடு முத்தெடுக்கும் பாமரனே. வருத்தம் உனக்கு இருக்கு, நீயும் இங்க வாழ கடல் இருக்கு. வருத்தம் உனக்கு இருக்கு, நீயும் இங்க வாழ கடல் இருக்கு. அலையுடன் போராடி வளைவோடும் நாயகனே, ஆழம் பார்க்காம அதில் இறங்கும் மீனவனே. அலையுடன் போராடி வளவோடும் நாயகனே, ஆழம் பார்க்காம அதில் இறங்கும் மீனவனே. பயந்தா உனக்கு எதுக்கு, இனி பலந்தா துணை நமக்கு. பயந்தா உனக்கு எதுக்கு, இனி பலந்தா துணை நமக்கு. இயற்கையை வென்றவனே, இனி எல்லாம் உன் வசமே. இயற்கையை வென்றவனே, இனி எல்லாம் உன் வசமே.
அடுத்து முல்லை. முல்லை நிலம் காடும் காடு சார்ந்த இடமும் ஆகும். காட்டில் இலையிலான உடையை உடுத்தி வேட்டையாடி முல்லை நிலத்தை கொண்டாட வருகிறார்கள்.
கொண்டாடு கொண்டாடு கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு பொண்ணு விளையிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு. கொண்டாடு கொண்டாடு கும்மி கொட்டி வந்து கொண்டாடு, வித்து ஒண்ணு விதைச்சாக்கா முத்து விளையுது நம் நாடு. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மழையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது நம்ம விளையாடு. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விறகெல்லாம் கொட்டுது கொட்டுது, மரமெல்லாம் கொட்டுது கொட்டுது, சொந்தம் பொழியாது. கொண்டாடு கொண்டாடு கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு.
காடு கொண்ட மூங்கிலெல்லாம் நாதஸ்வரம் தான், அதில் காத்து வந்து வாசிக்குமே ஏழு ஸ்வரம் தான். பறவைகளும் நாங்களும் தான் சேமிப்பதில்லை, எங்க பரம்பரைக்கு வறுமை இல்ல பஞ்சமும் இல்ல.
விடிய விடிய விளையாடுங்க, முடிய முடிய சுதி போடுங்க, தெறிக்க தெறிக்க துடி கொட்டுங்க, பறந்து பறந்து பறை கொட்டுங்க. மலையில் மலையில் பிறந்த மாணிக்கம் நாங்க. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் கொட்டுது முட்டுது, நன்மை விளையாத. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விலங்கெல்லாம் கொட்டுது கொட்டுது, வனமெல்லாம் கெட்டுது கெட்டுது, செல்ல முடியாத. கொண்டாடு கொண்டாடு, குட்டி மேல கொட்டி கொண்டாடு, பச்சை மர கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு, பொண்ணு விளைகிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு தாய் வீடு.
கொண்டாடு கொண்டாடு, கும்மி கொட்டி வந்து கொண்டாடு.
அடுத்த குறிஞ்சி. குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த இடங்களும் ஆகும். இந்நிலத்தின் சிறப்பு பற்றி பாடி ஆட ஊசி பாசி விற்கும் குறவன் குறத்தி வந்துள்ளார்கள். அவர்கள் ஆட்டத்தை பார்ப்போம். வெப்ப மிகுதியால் திரிந்த சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை நிலமாகும். வெயிலில் சுற்றி விளையாடி வெயிலுடன் மல்லுக்கட்ட இப்போ வருகிறார்கள், பாருங்கள்.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. ரெண்டூரும் நரிவூரும் கருவேலங்காட்டோரும் அத்தானாய் சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. பசி வந்தா துருவி முட்டை, தண்ணிக்கு தேவன் குட்ட, பறிப்போமே சோழ தட்ட, புழுதிதான் நம்ம சட்ட, புழுதிதான் நம்ம சட்ட.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.